ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது, பங்களாதேஷில் என்ன நடந்தது, நேபாளத்தில் என்ன நடந்தது, பக்கத்து நாடுகளிலே நடந்தது இங்கும் நடக்காது என்பதற்கு என்ன?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜிஎஸ்டி முதல் கோணல் முற்றும் கோணல் என்பதை முதல்ல இருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பாதிப்பு தான் அதிகமே தவிர சேமிப்பு இல்லைன்றது தான் சொல்லிட்டு இருந்தது. தேக்க நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பல பொருட்கள் தேங்கிட்டு இருக்கு. நம்ம இதை கொஞ்சம் குறைக்கலைன்னா, இதை ஒரு ஹைப்பு கொடுக்கலைன்னா நாடு ஸ்தம்பித்து விடும், எக்கானமி ஸ்லோ டவுன் ஆயிடும், ஜிடிபி கீழே விழுந்துரும், புழக்கம் நின்று விடும், மக்களின் தவிப்பு அதிகமாயிரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கலாம். டீரெயில் ஆக போறோம் அப்படின்னு. அப்போ வருமானமும் குறைஞ்சிச்சு, இப்போ ஷேரும் குறைஞ்சு போச்சு, இனிமேல் ஏற்றுவதற்கும் வழி இல்லை, கடனும் அதிகமா இருக்குன்னா நிச்சயமாக வளர்ச்சி பாதிக்கப்படும். தமிழக அரசு இதுவரை செய்தது இருமுறை லெட்டர் எழுதினது, மத்திய அரசு என்னென்ன கொடுக்கணும்னு சொன்னது, அதற்கு அழுத்தம் கொடுத்தது தானே தவிர பொருட்களை வைப்பதற்கு கூட இடமில்லாமல் இருக்கும் சிறு குறு ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு கொடவுன் ஃபெசிலிட்டியாவது ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. புது மார்க்கெட்டை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள், இன்சென்டிவ், சப்சிடி கொடுத்துருக்கலாம், அதுவும் கொடுக்கப்படவில்லை. இரண்டரை வருஷம் இல்லை, ஏழரை வருஷமாகவே திருத்தங்களை ஜிஎஸ்டியில் கேட்டுட்டு இருந்தது தான். ஒவ்வொரு மாதம் ஜிஎஸ்டி கவுன்சிலையும் ஏதாவது திருத்தங்கள் செய்து கொண்டிருந்தது தான். இன்றைக்கு புதுசாக எதுவும் செய்திடல. பிரதமர் சொல்றார், நாட்டினுடைய உள்ளூர் தயாரிப்பை வாங்கணும்னு சொல்றார். இதோ தீபாவளி வரப்போகுது, பட்டாசு. ஏன் சிவகாசியினுடைய பட்டாசு தொழிலே நலிந்து போனதுக்கு காரணம் என்ன? Import from China. அதுக்கு ஏதாவது இந்த வாட்டி கண்ட்ரோல் கொண்டு வந்தோமா? ஒரு பக்கத்தில் நம்ம உள்ளூர் சந்தை, உள்ளூர் product, make in India, made in இந்தியாவை அதிகப்படுத்தணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஏன் எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட்டு இந்த நாட்டில் ஆண்டுக்கு ஆண்டு அதிகமாயிட்டே இருக்கு?
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Sir, ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ இந்த எட்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே இந்த ஜிஎஸ்டி வருமானமே வந்திருக்கு. இவ்வளோ தூரம் அரசு வருவாயாக வாங்கியிருக்காங்க. இப்போ இதை குறைக்க வேண்டிய தேவை என்ன வருது? அப்போ இந்த இதை அப்பயே பண்ணியிருக்க முடியாதா அப்படிங்கிற சில அரசியலாகவும் இதை சில விஷயங்களை அணுகிறாங்களே சார். உண்மையில அப்போ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போதே இந்த ரேஷியோவில் வச்சிருக்க முடியாதா சார்?
இல்லை இல்லை, ஜிஎஸ்டி முதல் கோணல் முற்றும் கோணல் என்பதை முதல்ல இருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது. இது அரசியல்வாதிகள் மட்டும் சொல்ல, எதிர்கட்சிகள் மட்டும் சொல்லலை, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் சொல்லிக்கிட்டு இருந்தது, இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற மக்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இதில் செலுத்தக்கூடிய வணிகர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னாக்க, ஜிஎஸ்டி ஒரு முழுமை பெறாத ஒரு அறிவிப்புன்னு, பாதிப்பு தான் அதிகமே தவிர சேமிப்பு இல்லைன்றது தான் சொல்லிட்டு இருந்தது. இன்றைக்கு இதை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை என்ன? நாலு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பொலிட்டிக்கல் எலெக்ஷன் வருது, அதுக்காக நான் ஒரு ஹைப் பண்ணுறேன். இரண்டாவது, வேற ஒரு பிரச்சனைகள் பூதாகரமாக இருக்கும் பொழுது ஒரு கோடை சின்னதாக காக்கணும்னா அதுக்கு பக்கத்தில் பெரிய கோடை போடுறது, மக்களினுடைய திசையை திருப்புவது அல்லது கவனத்தை திருப்புவதற்காக பண்ணதாக ஒரு சில.
பெரிய கோடு போடுறது.
மூன்றாவது, உண்மையிலேயே எக்கானமி பேடாக இருக்குது, தேக்க நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், பல பொருட்கள் தேங்கிட்டு இருக்கு, நம்ம இதை கொஞ்சம் குறைக்கலைன்னா, இதை ஒரு ஹைப்பு கொடுக்கலைன்னா நாடு ஸ்தம்பித்து விடும், எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகிடும், ஜிடிபி கீழே விழுந்துரும், புழக்கம் நின்றுவிடும், மக்களின் தவிப்பு அதிகமாயிரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கலாம். இந்த மூணாவது தான் உண்மை என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இதற்கு ட்ரிகரிங் பாயிண்ட் பார்க்கணும். ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது, பங்களாதேஷில் என்ன நடந்தது, நேபாளத்தில் என்ன நடந்தது, பக்கத்து நாடுகளிலே நடந்தது இங்கும் நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? விலை அதிகமாயிட்டு போகிறது நிச்சய உண்மைகள், வாரா கடன் பெருகிட்டு போகிறது நிச்சய உண்மைகள், நடுத்தர மக்கள் வாங்கும் தனிநபர் கடன் அதிகமாயிட்டது நிதர்சன உண்மைகள், நடுத்தர மக்கள் கோல்டு லோன் வாங்குவதும் நிதர்சன உண்மைகள். அப்போ ஒரு புறம் தனிநபர் வாழ்க்கை வளமாக இல்லை, செக்யூரிட்டியும் இல்லை, ஜாப் செக்யூரிட்டியும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. மறுபுறம் வியாபாரிகள், தொழில் முனைபவர்கள், அவர்களும் சந்தோஷமாக இல்லை. அது டிமானிட்டைசேஷனாக இருக்கலாம், ஜிஎஸ்டியாக இருக்கலாம், எக்கானமினால இருக்கலாம், வார்னால இருக்கலாம், இப்போது டேரிஃப்னால இருக்கலாம். ஒரு செயின் ரியாக்ஷன். அந்த செயின் ரியாக்ஷன் பாதிப்பாக அதிகமாகுது. அப்போ யார் நல்லா இருக்காங்க? கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதிக பலனை பெற்றிருக்கு, அதிக நலனை பெற்றிருக்கு, கவனத்தை ஈர்க்குது, அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அவங்களுக்கு கன்செஷனும் அதிகமாக கிடைக்கிறது. பிஎல்ஐ ஸ்கீம் ஆகட்டும், எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஸ்கீம் ஆகட்டும், எந்த ஸ்கீம், கார்ப்பரேட் டேக்ஸ் ரிடக்ஷன் ஆகட்டும், லோன் வெய்வர் ஆகட்டும், அல்லது அதிகமான அளவு அவர்களுக்கு பலன்கள் அரசிடமிருந்து சென்றிருக்கு. அப்போது இது ஒரு ரெவல்யூஷனை நோக்கி போகக்கூடிய ஒரு உந்துதல் வரக்கூடிய அபாயம் இருக்கு.
அதுதான் காரணமாக இருக்கும். மீதி ரெண்டும் நான் பொலிட்டிக்கல் பற்றி பேச விரும்பலை. இதுதான் காரணமாக இருக்குமோன்ற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் பிஸ்னஸில் இருக்கிறோம், அசோசியேஷனில் எங்களுக்கு தெரியும், உண்மை தெரியும். பாம்பின் கால் பாம்பறியும். எங்களுக்கு மீதி பேருடைய பிஸ்னஸ் மார்க்கெட் எப்படி டல் ஆகிட்டு இருக்கு, எப்படி ஸ்டாக்கெல்லாம் பைல் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரு மேனுஃபேக்சரர், ஒரு பொருளை நான் சென்னையில் விற்கணும்னா சென்னையில் ஒரு டீலர் இருப்பாங்க. அந்த டீலர் விற்கிறாரோ இல்லையோ, இந்த மாதம் சரி பத்து போய் பீஸை எடுத்துக்கங்க, இன்வாய்ஸ் பண்ணுறோம், பேமெண்ட் அப்புறம் பார்த்துக்கிறோன்னுவோம். அந்த பத்தும் உங்ககிட்ட தேங்கி போயிடுச்சுன்னா அடுத்த மாதம் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாவது எடுத்துக்கங்கன்னுவோம். மூணாவது மாதம் நாங்கள் என்ன சொன்னாலும் டீலர் என்ன சொல்லுவாங்க, சார் ஏற்கனவே என்கிட்ட இருபது பீஸ் வைக்கிறதுக்கே இடம் இல்லை, இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க சார். இந்த சைக்கிள் பிரேக் ஆயிரும். அதில் தான் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோன்றது தெரியுது. இதை எங்களால் பார்க்க முடியுது. First quarter which is April, May, June, இந்த ஃபஸ்ட் குவார்ட்டர்னுடைய ரிசல்ட்டு பல கார்ப்பரேட் நிறுவனங்களில் லாபத்தை எதிர்பார்த்த அளவு ஈட்டவில்லை என்பதுதான். இப்போ ரெண்டாவது குவார்ட்டரில் இருக்கும், முடிய போகுது செப்டம்பர். இந்த இரண்டாவது குவார்ட்டரும் இந்த யூஎஸ் டேரிஃப்னுடைய வரி விதிப்பினால் மிகப்பெரிய அளவு வீழ்ந்திருக்கு. அந்த வரி விதிப்பு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சர்ஜ் இருந்திருக்கலாம் மார்க்கெட்டில். இதோ இப்போ கூட விலை குறைப்பினால இன்றைக்கு நாளைக்கு கொஞ்சம் சர்ஜ் இருக்கலாம்.
ஓகே, ஆனால் சேஞ்சஸ் இருக்காது,
பெரிய மாறுதல்கள் சஸ்டைண்டாக இருக்காது.
ம் ஓகே
இதுதான் உண்மை.
சரி, இதில் தேசிய அளவில் பேசிட்டு இப்போ மாநில அளவுக்கு வரும்போது மாநில அரசுகளுக்கு இதனால் என்ன மாதிரியான இழப்புகள் வரும்?
மாநிலங்களை பொறுத்தவரை அவர்களுக்கு வருவாய் என்பது இரண்டு வகைதான். ஒன்று மத்திய அரசிலிருந்து வரக்கூடிய வருவாய், இரண்டாவது மாநில வரி விதிப்பினால் வரக்கூடிய வருவாய். தமிழகத்தை குறிப்பாக பேச வேண்டும் என்றால் ஏற்கனவே மாநிலத்திலிருந்து வருவாய் வரக்கூடியது அனைத்தையும் விலையேற்றி விட்டாச்சு. அது ப்ராப்பர்ட்டி டேக்ஸாக இருக்கலாம், வாட்டர் டேக்ஸாக இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பில்லாக இருக்கலாம், பஸ் கட்டணமாக இருக்கலாம். எந்த பொருள் வரக்கூடியது வருமானமாக இருக்குமோ அவை அனைத்தும் மிக அதிகமாக ஏற்றி விட்டாச்சு. இரண்டாவது, தமிழகம் இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் அதிகமான கடன் வாங்கியது. ஏன் கடன் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா சஸ்டெயின் பண்ணுறதுக்கு. இந்தியாவிலே பல தரவுகளில் தமிழகம் முதல்ல இருக்கு, உண்மைதானே? அப்போ பர் கேபிட்டா இன்கமும் தமிழகம் முதல் இடத்துல இருக்கு. அப்போது அதற்கு தகுந்த வளர்ச்சிகளை கொடுக்க வேண்டியது கடமை அரசுக்கு.
அது road construction, port construction, airport construction, என்ன வேணால் எடுத்துக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம ஈடு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போது செலவு அதிகம்தான். மூன்றாவதாக வரக்கூடியது மத்திய அரசிடம் இருக்கு. இப்போ இவங்க விலை குறைச்சிருக்காங்க, வட்டி வரியை குறைச்சிருக்காங்க. அந்த வரி மூன்று விதமாக இருக்கும். ஒன்று வந்து தமிழகத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப் சென்னையில் வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு பில்லிங் பண்ணாக்க ஸ்டேட் டேக்ஸ் பாதி, சென்ட்ரல் டேக்ஸ் பாதி. தமிழகத்தில் இருக்கும் ஒருவர் ஆந்திராவிலே சேல் பண்ணாக்க அது மொத்தமாக அவங்களுக்கு போகும், அதிலிருந்து ஒரு ஷேர் தமிழகத்திற்கு வரும். குறைத்திருப்பது அனைத்துமே லோக்கல் சேல்ஸை தான் அதிகமாக்கக்கூடிய செயல்கள். புரியுதா? இந்த லோக்கல் சேல்ஸில் என்னெல்லாம் குறைச்சிருக்காங்க. இப்போ பன்னெண்டு ஐந்து ஆச்சுன்னா ஏழு சதவீதத்தில் மூன்றரை சதவீதம் தமிழகத்திற்கு இருக்கும், மூன்றரை சதவீதம் மத்திய அரசுக்கு இருக்கும். இதே சிஜிஎஸ்டி இன்டர்ஸ்டேட்டாக இருந்தால் அதிக அளவு மத்திய அரசுக்கு இருக்கும், குறைந்த அளவு ஸ்டேட்டுக்கு இருக்கும். ஏன்னா அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போது இதை நீங்கள் பார்க்கும் பொழுது பாதிப்பு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகம். அப்போ இதை தமிழகம் எப்படி சந்திக்க போகுதுன்னு பார்க்கணும். ஏற்கனவே முதலமைச்சரே லெட்டர் எழுதியிருக்கார், இந்த யூஎஸ் டாரிஃப்னால தமிழகம் மிக கடுமையான பாதிப்புகளை சந்திச்சிருக்கு, ஏற்றுமதியாளர்கள் இங்கே அதிகம், துணி ஆயத்த ஆடை ஏற்றுமதி, தோல் ஏற்றுமதி, ஆட்டோமொபைல் காம்போனன்ட் ஏற்றுமதி, ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இங்கே தமிழகத்தில் அதிகமாக இயங்கிட்டு இருக்கு, எல்லாரும் அடி வாங்குறாங்க அப்படின்றத அவர் தெளிவுபடுத்திட்டார். டீரெயில் ஆக போகிறோம் அப்படின்னு. அப்போது வருமானமும் குறைஞ்சிச்சு, இப்போ ஷேரும் குறைஞ்சி போச்சு, இனிமேல் ஏற்றுவதற்கும் வழி இல்லை, கடனும் அதிகமாக இருக்குன்னா நிச்சயமாக வளர்ச்சி பாதிக்கப்படும். இது தமிழகத்திற்கு ஒரு பாதிப்பாகத்தான் நான் பார்க்குறேன்.
ஓகே,
இதை எப்படி பேலன்ஸ் செய்ய போகிறாங்கன்னு பார்க்கணும்.
இது எப்படி பேலன்ஸ் எப்படி சார் இது பேலன்ஸ் பண்ணுறது?
இதை எப்படி பேலன்ஸ் செய்ய போகிறாங்கன்னு பார்க்கணும். முக்கியமாக பேலன்ஸ் செய்கிறதுக்கு எதிர்போக்கை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். இணக்கமான ஒரு சூழ்நிலை இருந்தால்தான் உங்களுடைய பிரச்சனையை நான் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களது கண்ணீரை நான் துடைக்கணும்னா ஒரு இணக்கமான நட்புறவு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கணும். அது இல்லாத வரைக்கும் என் விரல் உங்கள் கண்ணை குத்த தான் குத்தும், உங்கள் கண்ணீருக்குத்தான் நான் காரணமாக இருப்பேனே தவிர துடைப்பதற்கு நான் இருக்க மாட்டேன்.
தேர்தல் நேரம், ஸோ அதுக்காக தான் இந்த திரும்பவும் இது ஒரு அவங்க ஒரு பிரச்சாரம் பெரிய அளவுக்கு முன் வைக்கிறாங்க.
என்னுடைய அசஸ்மெண்ட்டில் தமிழகத்தில் இன்னும் இந்த ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குரலை கொடுக்கலன்றது தான் இதுவரை.
கடந்த மூன்று நாட்களாக சொல்கிறேன். பிரதமருடைய பேச்சுக்கு மறு அறிக்கை எதுவும் இல்லை. இன்னும் இவர்கள் பிரதமர்கிட்ட இருந்து இந்த யூஎஸ் டாரிஃபினுடைய ரிலீஃபு ரிஃபார்மு கேட்டுட்டு இருக்கிறது, அதுக்கும் ஒன்றும் பெரிய அழுத்தத்தை கொடுக்கறத பார்க்கல. இவங்களும் தமிழகத்தில் இயங்கிட்டு இருக்கிற சிறு குறு தொழில்களுக்கு எந்த விதமான நிவாரணத்தையும் இவர்களால் கொடுக்கக்கூடியதையும் இவர்கள் கொடுக்கல. ஃபிக்ஸட் சார்ஜஸ்லேருந்து விலக்கு கொடுத்துருக்கலாம், தமிழகம் கொடுக்கல. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அல்லது இந்த வாட்டர் டேக்ஸில் ஒரு மாரட்டோரியம் கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. ஏற்றுமதியாளர்களுக்கு சொல்கிறேன். தேக்க நிலையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைப்பதற்கு கூட இடமில்லாமல் இருக்கும் சிறு குறு ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு கொடவுன் ஃபெசிலிட்டியாவது ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. புது மார்க்கெட்டை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள், இன்சென்டிவ், சப்சிடி கொடுத்துருக்கலாம், அதுவும் கொடுக்கப்படவில்லை. பேக்கிங் கிரெடிட் என்ற முறையிலே தேக்க நிலை அடைந்த ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டுக்கு உண்டான அடிஷ்னல் கேபிட்டல் கொடுத்துருக்கலாம் டிக்கிலிருந்து, அதுவும் கொடுக்கப்படவில்லை. இப்படி பல இவர்கள் செய்திருக்க வேண்டியது என்னன்றது முறையிடலாம், ஆனால் அது எதுவும் செய்யப்படவில்லை. தமிழக அரசு இதுவரை செய்தது இருமுறை லெட்டர் எழுதினது, மத்திய அரசு என்னென்ன கொடுக்கணும்னு சொன்னது, அதற்கு அழுத்தம் கொடுத்தது தானே தவிர இவர்களால் செய்யக்கூடியது செய்ய வேண்டியதை இன்னும் செய்யவில்லை. எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு இன்சென்டிவை இவங்க அறிவித்திருக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட் ரிட்டன்ஷனுக்கு இவர்கள் ஒரு ரிலீஃப் அறிவித்திருக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் வேற, இப்போ தேவை எம்ப்ளாய்மெண்ட் ரிட்டன்ஷன், அதற்கு ஒரு இன்சென்டிவை கொடுத்திருக்கலாம். தமிழகத்தில் இயங்கும் சிறு குறு தொழில்களை இருவருமே இந்த நேரத்திலே காப்பாற்றவில்லை அப்படின்றது நிதர்சனமான ஒரு
ஆனால் இது வியாபாரிகள் மேலே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு, அரசே வைக்கிறது என்னன்னா, நீங்கள் இந்த ஜிஎஸ்டி குறைச்சதை மக்களுக்கு நேரடியாக அந்த பலன் போகணும், நீங்கள் விலையை ஏற்றி அதை பேலன்ஸ் பண்ணாதீங்க, அதை வந்து கண்காணிங்க, ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடு முழுக்க கண்காணிங்கன்னு மத்திய அரசு சொல்றாங்க.
இது பண்ணவே முடியாது, இது பண்ணவே முடியாது. இதை நான் முதல் நாள் இந்த அறிவிப்பு வந்த உடனே சொன்னது, இதனுடைய பெரிய சேலஞ்சை இம்ப்ளிமெண்டேஷனில் இது போய் சேருதான்றது தான் இருக்கும்னது. வியாபாரிகளுக்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க வந்து ஒரு ட்ரேடர்ஸ், இன்பிட்வீன் தான். லெஃப்ட் ஹேண்டில் வாங்கி ரைட் ஹேண்டில் கொடுக்குறவங்க. லெஃப்ட் ஹேண்டு கொடுக்கறச்சே என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குதோ தங்களுடைய சிறு மார்ஜினை வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்டுக்கு கொடுக்க போகிறாங்க. வரி குறைப்பு அப்படின்றது வந்து என்ன சார்ஜ் பண்ணணுமோ அதை சார்ஜ் பண்ணுவாங்க, அது குறைஞ்சி தான் திருப்போகுது. சப்போஸ் இவங்க ப்ரைஸை ஏற்றுனாங்கன்னா, இப்போ இதுவரை எட்டு ரூபாய் பன்னெண்டு பர்சன்ட் வட்டி, அதுக்கு வரி, அப்போது மொத்தத்தில் நைன் பாயிண்ட் சிக்ஸுக்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பன்னெண்டு அஞ்சாயிருந்தா எட்டு ப்ளஸ் அஞ்சு எட்டு புள்ளி நாற்பதுக்கு விற்றுருக்கணும்.
இப்போ அந்த எட்டை ஒம்பது ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒம்போதுலேருந்து ஐந்து சதவிகிதம், அப்போ அதே ஒம்பது புள்ளி அஞ்சுக்கு தான் விற்பாங்க. புரியுதா? அப்போது டிஸ்பிளேல வைங்கன்றாங்க. இப்போ இவங்க வந்து எட்டுலேருந்து நான் ஏன் ஒம்பது கொடுக்கணுன்றதுக்கு ஒரு லாஜிக் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ரா மெட்டீரியல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து தேக்க நிலை டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஜாஸ்தி ஆகிட்டதுனால இது வந்து ஒரு, நான் உங்களை ப்ளேம் பண்ணலாம், நீங்கள் அவங்கள ப்ளேம் பண்ணலாம், அவங்க இவங்கள ப்ளேம் பண்ணலாம். இது அப்படியே ஒரு விஷியஸ் சர்க்கிள் தான், எஸ்கேப் ஆயிடலாம், ஈஸியாக தப்பிச்சு போயிடுவாங்க எல்லாரும். அதனால் இதை பின் பாயிண்ட் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. பேருக்கு ஒரு மாதம் குறைப்பாங்க ஸ்டாக்கு வெளில போகிற வரைக்கும். மறுபடியும் ஃப்ரெஷ் ஸ்டாக் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஏற்றிடுவாங்க. ஏன்னா குறைத்தது வந்து ஒரு ஏழு சதவீதம் தான், ஐந்து அல்லது ஏழு அல்லது பத்து பன்னெண்டு சதவீதம் தான் குறைச்சி. பதினெட்டுலேருந்து ஐந்தாக இருந்தால் பதிமூணு சதவீதம். அது காஸ்ட்டில் அந்த டேக்ஸஸ் போடுறதுனால உங்களுக்கு வந்து இன்னொரு தேர்ட்டி பர்சன்ட் குறையும். ஸோ இது ஒரு பெரிய மாறுதல்களை உருவாக்காது. புரியுதா? விலையில் சொல்கிறேன்.
ஆனா இது எல்லா இதையும் வியாபாரிகள் மேலேயே போடுற மாதிரி இருக்கே சார். நீங்க ஒழுங்கா வியாபாரம் பண்ணீங்கன்னா மக்கள்கிட்ட அந்த பலன் போய் சேரும்ன்ற மாதிரி அரசு புஷ் பண்ற மாதிரி.
அதான் அப்படிதான் இருக்கும். நாங்கள் வியாபாரிகள் கார்ப்பரேட்டை குத்தம் சொல்லுவாங்க, கார்ப்பரேட்டுகள் அரசை குத்தம் சொல்லுவோம், அரசு வியாபாரிகளை குத்தம் சொல்லுவாங்க, அப்புறம் மூணு பேரும் சேர்ந்து வாங்குறவங்களை நுகர்வோரை குத்தம் சொல்லுவாங்க. நீங்கள் பில்லை இன்சிஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க, நீங்கள் டேக்ஸ் இல்லாமல் கேட்டு நீங்கள் தான் பேரலல் எக்கானமியை உருவாக்குறீங்க, நீங்கள் தான் அதுக்கு காரணம், தரமற்ற பொருளை நீங்கள் வாங்குறீங்க, இந்திய பொருட்களை வாங்குங்க, குவாலிட்டி பொருட்களை வாங்குங்க, விலை குவாலிட்டிக்காக நீங்கள் விலை கொடுத்து தான் ஆகணும். இதெல்லாம் எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் ப்ளேம் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டிய கேம் தான் இது. ப்ளேம் கேம் தான் அதிகமாகும்.
நிதியமைச்சர் பேசும்போது நம்ம அடுத்த five trillion ten trillion economy நோக்கி நகரும் போது இது வந்து அரசுக்கு இழப்பு தான். இழப்பு இருந்தாலும் எம்எஸ்எம்இக்காகவும் மக்களுக்காகவும் தான் இந்த அதிரடி நடவடிக்கையை மத்திய அரசு ஒரு திருவிழா மாதிரி இதை வந்து பண்ண போகிறோம் இந்த நடவடிக்கைன்னு பேசுகிறாங்க. உண்மையிலேயே நம்ம அந்த இதை நோக்கி நகரும் போது இந்த இழப்பீடுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குமா சார், இல்லை இது ஒரு பெரிய இழப்பு தானா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும்?
இதை பற்றிய அவங்களே இன்னொரு ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. எங் மத்திய அரசுக்கு இழப்பு ரொம்ப அதிகமாக வராது, மத்திய அரசு மட்டும் இல்லை மாநில அரசுகளுக்கும் இழப்பு வராது.
மாநில
ஏன் வராதுன்னா நாங்கள் விலையை குறைச்சதுனால பொருட்களின் குவான்டிட்டி ஜாஸ்தியாக போகுது.
பொருட்கள் வாங்கும், கரெக்ட், வால்யூம் அதிகமாகும்.
ஸோ வால்யூம் அதிகமாகிறதுனால எங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சிட்டு தான் இருக்க போகுது. எல்லா விதமாகவும் சொல்லலாம், பட் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும்.
மாதத்திற்கு ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டியினுடைய வசூல். மாதம் மாதம் ஒன்றாந்தேதி வர்ற ஸ்டேட்மெண்ட் ஆவரேஜ் ரெண்டு லட்சம் கோடியும் வந்திருக்கும், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் கோடி வந்திருக்கும். ஆவரேஜாக ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி மாதம். ஸோ இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த மாதம் அது வந்து ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடியாக இருந்தால் நம்ம சொல்லலாம் முப்பதாயிரம் கோடி நஷ்டம்னு. சப்போஸ் அது அதே one point nine lakh crore அப்படின்னு இருந்ததுன்னா ரெண்டு விஷயமா சொல்லலாம். ஒன்று, இவங்க கொடுத்த டி டிஸ்கவுண்ட்டுன்றது ஒன்றுத்துக்கும் லாய்க்கில் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். இல்லை கொடுத்தாங்க ஆனால் விலை நிறைய கொடுத்ததுனால நிறைய குவான்டிட்டி வித்துருச்சுன்னு சொல்லலாம்.
ம் கரெக்ட் சார், எப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம்.
எப்படி வேணாலும் எஸ்கேப் ஆகிடலாம்.
ம்
அதனால் இது ஒன்றும் பெரிய இதுவாக ஸ்டேட்மெண்ட்டு வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டுன்னு தான் எடுத்துக்க முடியும்.
ஓகே. இதில் அமெரிக்காவுடைய அந்த டாரிஃப் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனால தான் வியாபாரிகளுக்காக தான் இந்த டாரிஃபை குறைக்க வேண்டிய இடத்துக்கு மத்திய அரசு தள்ளப்பட்டிருக்குங்கிற ஒரு வாதம் சொல்றாங்க. அது அந்த மாதிரி தானா சார்? இல்லை ஆனால் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமா இதுக்கான ஒர்க் பண்ணி இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க.
இல்லை, அது கேள்விகளுக்கு ஏற்ப கொடுக்கப்படுகிற பதில். என்ன கேள்வி கேட்டாங்களோ அதுக்கு நான் ஒரு பதில் சொல்லணும் இல்லையோ, அதற்கு ஏற்ற பதில் இது. இரண்டரை வருஷம் இல்லை, ஏழரை வருஷமாகவே திருத்தங்களை ஜிஎஸ்டியில் கேட்டுட்டு இருந்தது தான். ஒவ்வொரு மாதம் ஜிஎஸ்டி கவுன்சிலையும் ஏதாவது திருத்தங்கள் செய்து கொண்டிருந்தது தான். இன்றைக்கு புதுசாக எதுவும் செய்திடல. ஐந்து விதமாக இருந்த வரி விதிப்பை இப்பொழுது நான்கு விதமாக மாற்றியிருக்கிறோம். ஜீரோ பர்சன்ட், ஐந்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் முந்தி இருந்தது. இப்போ ஜீரோ பர்சன்ட், ஐந்து பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், நாற்பது பர்சன்டாக மாறியிருக்கு. சில விஷயங்களில் வரி குறைப்பு, சில விஷயங்களில் வரி அதிகரிப்பு, சில பொருட்களிலே மாறுதல்கள் வரி, இன்னும் பல செக்டரிலே உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இன்புட் டேக்ஸுக்கும் அவுட்புட் டேக்ஸுக்கும் இருக்குது. இப்போ பிரிண்டிங்கை பற்றி நீங்கள் பேசணும்னா இவங்க சொல்கிறது என்ன, நாங்கள் நோட் புக்குக்கும் பென்சில், பேனா இந்த மாதிரி குழந்தைகள் உபயோகப்படுத்துகிற அனைத்து பொருட்களுக்கும் வரியை குறைத்து விட்டோம். ஆனால் போஸ்டருக்கு, பேனருக்கு, ஃப்ளக்ஸுக்கு வரியை அதிகப்படுத்திட்டாங்க. பன்னெண்டுலேருந்து பதினெட்டு ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு தொழில் முனைவோரை போய் சிவகாசியில் கேட்டிங்கன்னா உங்கள் டர்ன் ஓவரில் எவ்வளவு இந்த நோட் புக்கும் எவ்வளவு போஸ்டருக்கும் போகும்னா இருபது சதவீதம் தான் நோட் புக்குக்கு போகும், பாக்கி எண்பது சதவீதம் டர்ன் ஓவர் போஸ்டருக்கு, பேனருக்கு போகும், கேலண்டருக்கு போகும். அப்போது இருபது சதவீதம் அவங்க டர்ன் ஓவரில் விலையை குறைச்சிட்டோம், பாக்கி எண்பதில் வரியை ஏற்றிட்டோம். அப்போ அவங்க பிஸ்னஸ் அடிபட்டிருக்கா படலையா?
அடிபட்டிருக்கும், கண்டிப்பாக அடிபடும்.
பட்டிருக்கும். பிரதமர் சொல்கிறார், நாட்டினுடைய உள்நூர் தயாரிப்பை வாங்கணும்னு சொல்கிறார். இதோ தீபாவளி வரப்போகுது, பட்டாசு. ஏன் சிவகாசியினுடைய பட்டாசு தொழிலே நலிந்து போனதுக்கு காரணம் என்ன? Import from China. அதுக்கு ஏதாவது இந்த வாட்டி கண்ட்ரோல் கொண்டு வந்தோமா? அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், நான் இம்போர்ட்டை நான் இனிமேல் விட போகிறதில்ல, அது டைரெக்டாக வந்தாலும் சரி, இன்டைரக்டாக வந்தாலும் சரி, ஸ்மகிள்டாக வந்தாலும் சரி, உங்களை தான் நம்பி மக்கள் இருக்காங்க, நல்ல தரமான பொருளை கொடுங்க, சீப்பாக கொடுங்க, பிஸ்னஸை நீங்களும் நல்லா பண்ணுங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தால் மாற்று வழி. ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸே இல்லை, ஏன்னா சைனாலேருந்து வந்து அழிச்சிட்டாங்க, எவ்வளோ கோடிகள் பிஸ்னஸ் காணாமல் போச்சுன்றது தெரியும். அப்போது நம்ம வந்து யோசிக்கணும், எங்கே தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கத்தில் நம்ம உள்ளூர் சந்தை, உள்ளூர் product, make in India, made in இந்தியாவை அதிகப்படுத்தணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஏன் எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட்டு இந்த நாட்டில் ஆண்டுக்கு ஆண்டு அதிகமாகிட்டே இருக்குது? அப்போ எங்கே தப்பு பண்ணுறோம்? எந்த இடத்துல அதை ப்ளக் பண்ணணும்? டெக்னாலஜியில் போயிட்டுருக்குமா, பின்வாங்கிட்டு இருக்குமா? காஸ்டிங்கில் பின்வாங்கிட்டு இருக்குமா? அப்போ எந்த இடத்துல சப்சிடியை கொடுக்கணும்? லெவல் பிளேயிங் கிரவுண்டை எங்கே உருவாக்கணும்? ஏதாவது சொல்லணுமோ இல்லையோ? அதை தானே அட்ரஸ் பண்ணணும். பிரச்சனை எதுவோ அதுதானே அட்ரஸ் பண்ணணும்.
சரி, இப்போ நிறைவாக இப்போது இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு ஓவராலாக சம பண்ணுனா எப்படி சம பண்ணலாம் சார்?
டெம்ப்ரரி மகிழ்ச்சி, ஆனால் நிவாரணம் கிடையாது.
டெம்பரரி மகிழ்ச்சி தான்.
நிச்சயமாக நிச்சயமாக இந்த அறிவிப்பு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா மக்கள்கிட்ட ஒரு பேசு பொருளாக இருக்கு.
மக்கள் மத்தியில் ஒரு ஜூஸ் வச்சுருக்கீங்க, அது அப்படியே இருந்ததுன்னா மேலே தண்ணி ஆயிரும், கீழே ஜூஸ் ஆயிரும், ஒரு கலக்கலக்கிருக்கோமா இல்லையா? அது மகிழ்ச்சி தானே.
ஜூஸா மாதிரி இருக்கே, சந்தோஷம் தான்.
ஆனால் அந்த ஜூஸ் டேஸ்ட்டாக இருக்கா, டேஸ்ட்டு மாறித்தா அது சாப்பிட முடியா இருக்கா, அஃபோர்டபுளாக இருக்கான்னாக்கா அது கிடையாது. டெம்பரரி மகிழ்ச்சி நிச்சயம்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.